அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் கொடுக்கப்பட்டார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வஹி கொடுத்தான். அல்லாஹு தஆலா அந்த குர்ஆனிலே தான் யார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து கூறினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபி மொழியிலே உள்ளவர்கள், குர்ஆனை நேரடியாக புரிந்தார்கள். அதற்குரிய விளக்கங்களையும் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது தோழர்களுக்கு இந்த குர்ஆனை அது இறக்கப்பட்ட மொழியிலே அதுபோன்று அதற்குரிய விளக்கத்தோடு ஹதீசுகளோடு சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். சரியா? இப்ப ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவை பற்றி அறிந்தது சரியான அறியுதலா இல்லையா? கண்டிப்பா அதுதான் சரியான அறியுதல். அல்லாஹுவை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணித்தது சரியான வர்ணிப்பா இல்லையா? கண்டிப்பா அதுதான் சரியான வர்ணிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அதை அப்படியே போதித்தார்களா இல்லை மாற்றி போதித்தார்களா? அப்படியே போதித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் ஒன்றை சரியாக விளங்கி இருந்து, ஆனால் சஹாபாக்களுக்கு அவர்கள் தவறாக விளக்கி விட்டார்கள் என்று யாராவது சொல்ல முடியுமா? சர்வ முட்டாளை தவிர வேற யாரும் அப்படி சொல்ல முடியாது. சரி, சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அல்லாஹுவை பற்றிய செய்தியை கேட்டார்கள் என்றால் அவங்க தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க என்று யாராவது சொல்ல முடியுமா? அப்படி சொல்வது யதார்த்தத்துக்கு முற்றிலும் மாற்றமானது. ஏன்? அவர்கள் அந்த அரபு மொழியை அறிந்தவர்கள், ரசூலுல்லாஹோடு வாழக்கூடியவர்கள், அரபி மொழியை இலக்கண இலக்கியத்தோடு படித்தவர்கள். படித்தவர்கள் என்றால் தாய் வழியாகவே படித்தவர்கள், தனியாக போய் மதரசால அவங்க படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு சங்க காலமாக, மொழியினுடைய ஒரு உயர்ந்த ஒரு காலமாக அந்த காலம் இருந்தது. அப்படியே அவர்களுக்கு புரியாமல் இருந்திருந்தால் கண்டிப்பா ரசூலுல்லாஹ்விடத்தில் விளக்கம் கேட்டிருப்பார்களா இல்லையா? விளக்கம் கேட்டிருப்பாங்க. சஹாபாக்கள் அப்படி தவறா புரிஞ்சிருந்தா அவங்க மனசுல இப்படி தவறா புரிஞ்சிருக்கிறது அல்லாஹ்க்கு தெரியுமா தெரியாதா? அல்லாஹ் விளக்கி இருப்பான். அதாவது இந்த குர்ஆன் நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் இதெல்லாம். இந்த குர்ஆன் இறக்கப்படக்கூடிய காலத்துல இந்த குர்ஆன் சொல்லப்படுகிறது, ஹதீஸ் சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல உள்ளவங்களே அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் சரியா புரியலன்னா பிறகு எந்த காலத்துல வரக்கூடியவங்க குர்ஆனையும் ஹதீஸையும் சரியா புரிய முடியும்? புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த குர்ஆன் இறக்கப்படும் பொழுது, ஹதீஸ் சொல்லப்படும் பொழுது அதை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயம் அங்கே இல்லாம அங்கே இஸ்லாமிய அழைப்பு பணி செய்யப்படுகிறது என்று சொன்னா விளையாத ஒரு நிலத்துல போய் உழுகிற மாதிரி.
அல்லாஹு தஆலா அப்படியா தன்னுடைய நபியை அனுப்புவான்? அல்லாஹு தஆலா ஞானம் மிக்கவன், புரியுதுங்களா? தன்னுடைய குர்ஆன் இறக்கப்படும் பொழுது, தன்னுடைய ஹதீஸ், தன்னுடைய நபியுடைய ஹதீஸ் சொல்லப்படும் பொழுது, ஏன்னா இதுதான் இனி கியாமத்து நாள் வரைக்கும் வேற ஒரு நபி வரப்போறதில்லை, வேற ஒரு சமுதாயம் வரப்போறதில்லை. அப்ப தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மக்களை அங்கே உருவாக்காமல், புரியுதா, குழப்பமடையக்கூடிய மக்களை வைத்துக்கொண்டு அல்லாஹு தஆலா குர்ஆனையும் ஹதீஸையும் இறக்குனா பின்னாடி வந்த நாங்க தான் நல்லா புரிஞ்சுப்போம் என்று சொன்னா இதுவும் ஒரு பெரிய முட்டாள்தனம். இது அல்லாஹுவின் பக்கம் அறியாமையை சேர்ப்பது. விளங்குதா? சரி. அப்ப இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது? சஹாபாக்களும் அல்லாஹுவை பற்றிய அறிவில் ஞானத்தில் நேரான பாதையில் இருந்தார்கள். இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்திலிருந்து என்ன முடிவுக்கு நம்ம வர்றோம்? சஹாபாக்களும் அல்லாஹுவை பற்றிய அறிவு ஞானத்திலே நேரான பாதையில் இருந்தார்கள். அல்லாஹுவை பற்றி அவர்கள் அறிந்ததில் புரிந்ததில் எந்த விதமான குழப்பமோ வழிகேடு இல்லை. சரி, இப்ப சஹாபாக்கள் அடுத்து தங்களுடைய மாணவர்கள் தாபிஈன்களுக்கு சொல்கிறார்கள், தாபிஈன்கள் அடுத்த கூட்டத்துக்கு சொல்கிறார்கள். சரியா? இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ். இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், ஹைருன் நாசி கர்னி, உருவாகக்கூடிய வளரக்கூடிய வரக்கூடிய தலைமுறைகளிலேயே சிறந்த தலைமுறை எனது காலத்தில் உள்ளவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், அடுத்து இவர்களுக்கு பின்னால் இவர்களை தொடர்ந்து அடுத்து வரக்கூடியவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், அடுத்து இவர்களுக்கு அடுத்து வரக்கூடியவர்கள். இப்படியாக மூன்று தலைமுறைகளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த தலைமுறை என்று சான்று வழங்கி இருக்கிறார்கள். புரியுதா? அப்ப இந்த மூன்று தலைமுறைகளில் உள்ளவர்கள், அதாவது யார் நல்ல கவனிங்க, நபியிடம் படித்தார்கள், நபியிடம் படித்த சஹாபாக்களிடம் படித்தார்கள், சஹாபாக்களிடம் படித்த தாபிஈன்களிடம், தாபீன்களிடம் படித்த தபு தாபீன்கள், இப்படி இந்த செயின் கரெக்டா வந்துகிட்டு இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போது வெறும் கேள்விப்பட்டதை வைத்துக்கொண்டு மட்டும், நல்ல கவனிங்க, கேள்விப்பட்டதை வைத்துக்கொண்டு மட்டும் அல்லது வெறும் அவர்களுக்கு கிடைத்த ஏடுகளை வைத்துக்கொண்டு மட்டும் மக்கள் இஸ்லாமை பேச ஆரம்பித்தார்களோ, புரிய ஆரம்பித்தார்களோ, நம்பர் 1. நம்பர் 2, அவர்கள் கலப்பற்ற முறையில் அந்த ஏடுகளை பார்க்கும் போதாவது கலப்பற்ற முறையில பார்க்கணும். அப்படி பார்க்காம தாங்க ஏற்கனவே விளங்கி வச்சிருந்தாங்க பாருங்க, தங்களுடைய பழைய புரியுதல். அவங்க மஜூசி மார்க்கத்திலிருந்து வந்திருந்தா மஜூசி மதம், அவங்க யூனானிகளுடைய பல்சஃபா அந்த தத்துவத்திலிருந்து வந்திருந்த அந்த தத்துவம், இப்படியாக பல விஷயங்களுடைய குழப்பங்களோட சேர்த்து இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் அவங்க பார்த்தப்ப நிறைய குழப்பங்களை இதுக்குள்ளார கொண்டு வந்துட்டாங்க. அப்போ உங்களுக்கு இதுல ஒரு விஷயம் புரிய வரும். குழப்பம் எப்போ வந்துச்சு?
அந்த சஹாபாக்களிடத்துல போய், தாபிஈன்களிடம் போய், தபுஉ தாபிஈன்களிடம் போய் நேரடியா உட்கார்ந்து விளக்கம் கேட்டு படிக்காம கிடைத்த ஏடுகளை வைத்துக்கொண்டு மட்டும், கேள்விப்பட்டதை வைத்துக்கொண்டு மட்டும் அவர்கள் இஸ்லாம பேச ஆரம்பிச்சாங்க, கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சாங்க, பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இரண்டாவது, ஏற்கனவே அவர்களிடத்திலிருந்து தவறான கொள்கைகள் இருக்கு பாருங்க. எந்தெந்த தவறான கொள்கையுடைய பேக்ரவுண்ட் அதாவது அந்த பின்னணியிலிருந்து வந்தாங்கல்ல, அதோட சேர்த்து இதையும் கலந்து புரிய முயற்சி பண்ணாங்க. அப்படி முயற்சி செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் அவர்களுக்கு ஒரே குழப்பம். இதுக்கு என்ன பதில், இதுக்கு என்ன பதில், இதை எப்படி வழங்குறது, இப்படின்னா அப்படியாச்சு, அப்படின்னா இப்படியாச்சுன்னு சொல்லி அவர்களுடைய மண்டைக்குள்ளாரையே போட்டு உழப்பி அதுல குழப்பம் வந்து அந்த குழப்பத்துக்கு அவங்களே பதில் சொல்லி, அந்த பதில்ல குழப்பம் வந்து அதுக்கு அவங்களே பதில் சொல்லி, இப்படியே முன்னுக்கு பின்னும் முரணாக ஆரம்பிச்சாங்க. புரியுதா? அப்ப இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது என்று சொன்னா, எப்ப குழப்பம் வருது? ஒன்று அந்த வழிமுறை வழியாக செயின் பை செயின், புரியுதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், இப்படி அவர்களிடமிருந்து இந்த குர்ஆன் ஹதீஸ் எப்படி வந்தது, அவர்கள் எப்படி படித்தார்கள், அவர்கள் என்ன விளக்கம் சொன்னார்கள் என்று இந்த உம்மத்து நின்றிருந்தால் மன இச்சைகளுக்கும் குழப்பங்களுக்கும் வழிகேடுகளுக்கும் வாய்ப்பு இருந்திருக்காது. எப்ப இஸ்லாமை தன்னிச்சையாக எடுத்துக்கொண்டு அவர்கள் பேச ஆரம்பித்தார்களோ, தங்களுடைய பழைய மத கோட்பாடுகளுடைய பின்னணியில இதை புரிய ஆரம்பிச்சாங்களோ, புரிய வைக்க முயற்சி செஞ்சாங்களோ, அப்ப அவர்கள் குழப்பத்துக்கு ஆளாயிட்டாங்க. சரியா? இப்ப நம்ம சொன்ன இந்த விஷயம் இருக்கா இல்லையா? இவ்வளவு தூரம் சொன்னோமா இல்லையா? இதுக்கு எப்படி நம்ம இதுக்கு விளக்க சொல்றோம், இது எங்கிருந்து நம்ம எடுக்கிறோம்? புரியுதா? பாருங்க, சூரா யூசுப் 108வது வசனம். சூரா யூசுஃபுடைய 108வது வசனம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரத்தின் அன வ மன் இத்தபஅனி. நல்லா கவனிங்க. குல் ஹாதிஹி சபீலி, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹாதிஹி சபீலி இது எனது மார்க்கம், அதுஉ இலல்லாஹ் நான் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன், அதுஉ இலல்லாஹ் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன், அலா பஸீரத்தின் அன வ மன் இத்தபஅனி. இந்த ஆயத்தை ரெண்டு மாதிரி ஓதலாம். முதல் தடவை ஓதுறதுனுடைய விளக்கத்தை இப்ப நான் சொல்றேன். குல் ஹாதிஹி சபீலி ஒரு ஸ்டாப், அதுஉ இலல்லாஹ் செகண்ட் ஸ்டாப். சரியா? அலா பஸீரத்தின் அன வ மன் இத்தபஅனி, இது மூணாவது வாக்கியம். இப்படி ஓதலாம். இதன்படி அர்த்தம் என்ன? குல் ஹாதிஹி சபீலி, நபியை நீங்கள் சொல்லுங்கள், இது எனது பாதை, இது எனது மார்க்கம். எதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்களோ, எதை வேதமாக ஓதி காட்டுகிறார்களோ, எதை அதற்கு விளக்கமாக அவங்க சொல்கிறார்களோ, அது எல்லாத்தையும் சுட்டி காட்டப்படுகிறது. இது புரியுதா? சபீலி எனது மார்க்கம்.
எனது பணி என்ன? அதுஉ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் நான் மக்களை அழைக்கிறேன். முடிஞ்சா? இது ஒரு சென்டென்ஸ். அடுத்தது அலா பசீரத்தின் அன வ மனித்தபஅனி. அலா பசீரத்தின் அன வ மனித்தபஅனி முன்னாடி சொன்னதுல மன்னிக்கணும், ரெண்டு சென்டென்ஸ். குல் ஹாதிஹி சபீலி ஒன்னு, அப்புறம் அதுஉ இலல்லாஹ் ரெண்டாவது. அலா பசீரத்தின் அன வ மனித்தபஅனி, நல்லா கவனிங்க. அலா பசீரத்தின் தெளிவான விளக்கத்தில், நல்ல சரியான புரிதலில், தீட்சண்யமான அறிவில், clear understanding, clear knowledge, clear wisdom, அந்த தெளிவான அறிவில் அன வ மனித்தபஅனி, நானும் இருக்கிறேன், என்னை பின்பற்றியவர்களும் இருக்கிறார்கள். இந்த வசனம் சொல்லக்கூடிய நேரடியான கருத்து என்ன? கடைசி பகுதி, அல்லாவின் பக்கம் நபி அழைக்கிறாங்கங்க. நான் அல்லாவின் பக்கம் அழைக்கிறேன்னு சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் நபிக்கு சொல்லி காட்டுறான், நபியை பற்றி நமக்கு சான்று சொல்றான். நபியே நீங்க இதை சொல்லுங்க, உங்களை பற்றி நீங்க இந்த தன்னிலை விளக்கத்தை மக்களுக்கு சொல்லுங்க. அலா பசீரத்தின் அன வ மனித்தபானி, தெளிவான விளக்கத்தில் நானும் என்னை பின்பற்றியவர்களும் இருக்கிறோம். இந்த வசனத்திலிருந்து நமக்கு என்ன தெரியுது? ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை பற்றி என்ன சொன்னார்களோ அதை தெளிவா சரியா புரிந்து அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தோட சொன்னாங்க. இரண்டாவது, என்னை பின்பற்றியவர்கள். அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல அவங்களை பின்பற்றியவர்கள் யார் இருந்தா? சஹாபாக்கள். அப்ப நபியும் சஹாபாக்களும் அல்லாஹுவை பற்றிய விஷயத்தில் தெளிவான ஆதாரத்தில் இருந்தார்கள் என்பதை இந்த வசனம் நேரடியா நமக்கு உணர்த்துது. புரியுதா? இதுக்கு முன்னாடி நம்ம ஓதி காட்டிய அந்த முறைப்படி உள்ள விளக்கம். இதே வசனத்தை இன்னொரு மாதிரி ஓதலாம். எப்படி? குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹி அலா பஸீரத்தின் அன வ மன் இத்தபஅனி. ஹாதிஹி சபீலி அங்க நிப்பாட்டிட்டு அதுஉ இலல்லாஹி அலா பஸீரத்தின் அன வ மன் இத்தபஅனி, இதை சேர்த்து ஒரு வாக்கியமா ஓதுறது. அப்படி ஓதும்போது என்ன அர்த்தம் வரும்? தெளிவான ஆதாரத்தில் இருந்து கொண்டு நானும் என்னை பின்பற்றியவர்களும் அல்லாஹுவின் பக்கம் அழைக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் வரும். அழைக்கிறேங்கிற அந்த ஒருமை போய் அழைக்கிறோம், நானும் என்னை பின்பற்றியவர்களும் தெளிவான ஆதாரத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறோம். அப்ப இந்த மாதிரி நம்ம ஓதும் பொழுது இங்க ரெண்டு கருத்து நமக்கு கிடைக்குது. ஒரு கருத்து என்ன கிடைக்குது? அதாவது சஹாபாக்கள் தெளிவான ஆதாரத்தில் இருந்தார்கள், அதுவும் தெரிய வருது. அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்தார்கள். எப்படி அழைத்தார்கள்? அந்த தெளிவான ஆதாரத்தின்படி அழைத்தார்கள். ரெண்டு விஷயமும் நமக்கு தெரிய வருது. அப்ப இந்த வசனம் நமக்கு தெளிவா புரிய வைக்கிறது, கொள்கையுடைய விஷயத்துல ரசூலுல்லாஹ் இருந்த நிலைப்பாடும் சஹாபாக்கள் இருந்த நிலைப்பாடும் தான் சரியான நிலைப்பாடு. புரியுதுங்களா? சரி, அப்ப இந்த அதாவது ஹைருல் குரூன், சிறந்த காலம் என்று சொல்லப்பட்ட இந்த காலங்களுக்கு பிறகுதான் அங்க குழப்பங்கள் வருது. குழப்பங்கள் எப்ப வருது? சிறந்த காலம் என்று நபியால் சொல்லப்பட்ட இந்த காலத்திற்கு பிறகுதான் குழப்பங்கள் அதிகரிக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதமான குழப்பமும் இல்லாம மிக தெளிவாக மக்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டு போனாங்க. சஹாபாக்களுக்கு நபியிடமிருந்து கற்ற மார்க்கத்தை சஹாபாக்கள் தாபியீன்களுக்கு சொன்னாங்க. இப்ப இவர்கள் மூலமாக கல்வியை படிக்காம தன்னிச்சையாக படிக்கும் பொழுது குழப்பங்கள் ஏற்படுது. சரி, இப்படி குழப்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் அது பல காலகட்டங்களில் ஏற்படலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு சஹாபாக்களை விட்டு விலகி போனவர்கள், அடுத்து தாபியீன்களை விட்டு விலகி போனவர்கள் இந்த மாதிரி குழப்பத்துக்கு ஆளானாங்க. இப்ப என்ன கேள்வி, இப்படி குழப்பத்துக்கு ஆளாகும் பொழுது அந்த குழம்பக்கூடிய நிலையிலேயே இந்த உம்மத்தை அல்லாஹ் விட்டுருவானா, எப்படியாவது நீங்க போய் கொள்ளுங்க என்று? இல்லை, உண்மையான குர்ஆன் ஹதீஸை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அறிஞர்களை நபியினுடைய பிரதிநிதிகளாக ஒவ்வொரு காலத்திலையும் அல்லாஹ் உருவாக்குவானா இல்லையா? கண்டிப்பா உருவாக்குவான். புரியுதுங்களா? ஏன் எப்படி அல்லாஹ் தஆலா நபிமார்கள் அனுப்பினானோ, இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பினானோ, அதற்கு பிறகு நபி வரமாட்டாங்க. ஆனா அந்த நபியினுடைய மார்க்கத்தை தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய, குழப்பங்கள் இல்லாமல் கூடுதல் குறைவில்லாமல் தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தை கண்டிப்பாக அல்லாஹு தாலா உருவாக்கி கொண்டே இருப்பான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். அவர்கள் மூலமாக யாரெல்லாம் இந்த மார்க்கத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணாங்களோ, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சேர்த்தார்களோ, இந்த மார்க்கத்தினுடைய கருத்துக்களை மாற்றினார்களோ, அவர்களுக்கெல்லாம் மறுப்பு கூறி இந்த மார்க்கம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் எப்படி இருந்தது, சஹாபாக்களுடைய புரியுதல்ல எப்படி இருந்தது என்று மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய அறிஞர்களை அல்லாஹ் உருவாக்கி கொண்டே இருப்பான். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்செய்தி. இமாம் இப்னு மாஜா ரஹிமஹுல்லாஹ் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல வருகிறது, லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி லாஹிரீன அலல் ஹக்கி லா யதுர்ருஹும் மன் ஹதலஹும். அதாவது இந்த உம்மத்தில் ஒரு கூட்டம் சத்தியத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள், அவர்கள் இந்த சத்தியத்துக்காக போராடி கொண்டே இருப்பார்கள். அவர்களை யாரெல்லாம் எதிர்த்தாலும் சரி, அல்லது அவர்களுக்கு உதவி செய்யாமல் கைவிட்டாலும் சரி, அதனால் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அப்ப இந்த மாதிரியான ஒரு சத்திய கூட்டம் கண்டிப்பாக இந்த உம்மத்துல ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு இடத்திலையும் இருப்பாங்க. நம்ம தொடர்ந்து வரலாறுல பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபூ தாபிஈன்களுடைய காலத்துக்கு பிறகு இந்த குழப்பங்கள் இருந்த இடங்களிலும் குழப்பங்கள் இருந்த காலங்களிலும் சத்தியத்தின் மீது இருக்கக்கூடிய கண்டிப்பா ஒரு கூட்டம் அங்கே இருந்து சத்தியத்தை ஏற்று அதன்படி பிரச்சாரம் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனா அவர்கள் குறைவாக இருக்கலாம். அதனால குறைவா இருந்ததுனால சத்தியமே இல்லாமல் போய்விட்டது உம்மத்து மொத்தமா குழப்பமாயிருச்சு அப்படி ஒரு நிலையை அல்லாஹு தஆலா விட்டு வைக்கல. புரியுதுங்களா? அப்படி ஆயிருந்தா யாருமே அடுத்து ஹிதாயத்துக்கு ஒரு காரணம் சொல்ல முடியாம போயிடும். எல்லாருமே வழிகட்டுட்டாங்க, நாங்க எங்க போய் தேடுறது என்று அவர்கள் ஈஸியாக அல்லாஹ்வுக்கு முன்னாடி காரணம் சொல்ல முடிஞ்சிடும். அதனால அல்லாஹ் அப்படி வைக்காம கண்டிப்பா ஒரு கூட்டத்தை அல்லாஹ் வைத்துக் கொண்டே இருக்கிறான். அந்த கூட்டம் சிறிய கூட்டமாக இருந்தாலும் சரி. புரியுதா? இப்ப நம்ம என்ன முயற்சி பண்ணணும்? அந்த கூட்டத்தில் நாம் ஆக வேண்டும் என்று முயற்சி பண்ணணும். புரியுதா இல்லையா? அந்த சின்ன கூட்டமாக இருந்தாலும் யார் வந்து இந்த மார்க்கத்துல குழப்பம் செய்யாம எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்துச்சோ அந்த அடிப்படையில நம்ம பின்பற்ற வேண்டும் என்ற முயற்சியிலையும் ஆசையிலையும் நம்ம இருக்கணும். அந்த ஆசை நம்மள்ட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க அப்பாவை விடவா அறிவாளி யாரும் இருக்கிறா, எங்க ஊர்ல உள்ள ஆலிம்சாவை விட பெரிய மார்க்கத்தை போதிச்சவர் யார் இருக்காருன்னு சொன்னா அல்லாஹ் சாவுடா வழிகேட்டிலேன்னு விட்டுருவான். எங்க போய் நம்ம திரும்ப பார்க்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கு போகணும். யார் என்ன சொன்னாலும் எங்க போய் நம்ம பார்க்கணும்? எந்த ஆலிம் பயான் பண்ணாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல எப்படிங்க இருந்துச்சு? நீங்க சொல்லக்கூடிய சொல்லுக்கு ஒரு சஹாபியுடைய செயலை ஆதாரம் காட்டுங்க. நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கு ஒரு தாபிஈயுடைய விளக்கத்தை ஆதாரமா காட்டுங்க. அப்படி இல்லாம நீங்க எவ்வளவுதான் பெரிய தாடி வச்சுக்கிட்டு, எவ்வளவுதான் பெரிய தலப்பா கட்டிக்கிட்டு, அல்லது நான் வந்து 50 வருஷமா தாவா பண்ணி பண்றேன் எனக்கு புரியாத மார்க்கமா, இந்த பேச்செல்லாம் எங்களுக்கு வேணாம். இந்த உங்க வீட்டு சரக்க உங்க வீட்டு அடுப்பாங்கரைக்கு வேணா வச்சுக்கோங்களே தவிர, எங்களுக்கு மார்க்கம் என்று வந்து விட்டால், எங்களுக்கு மார்க்கம் என்று வந்து விட்டால் எங்களுக்கு நபியுடைய சொல்லிலிருந்து ஆதாரம் காட்டுங்க, சஹாபாக்களுடைய விளக்கத்திலிருந்து ஆதாரம் காட்டுங்க, தாபிஈன்களுடைய விளக்கத்திலிருந்து ஆதாரம் காட்டுங்க. அப்படி இல்லாம எந்த சரக்குமே எங்களுக்கு மார்க்கத்துல வேண்டாம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்துட்டோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா பிதத்து, குழப்பம், வழிகேடு, எத்தனை எத்தனை சாக்கடையை கொண்டாந்து இந்த இஸ்லாம் என்ற பரிசுத்தமான ஊற்றுல அவங்க கலக்க முயற்சிக்கிறாங்களோ அந்த எல்லா சாக்கடைகளுடைய வழியையும் அடைச்சிட்டு பரிசுத்தமான இந்த நீரோடையில நம்ம நீர் அருந்திக்கிட்டே இருக்கலாம்.